घृतं दुहाना विश्वतः प्रवीतायूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் பாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவனாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மா கிராஹிர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. ஜோதிடத்தை நம்முடைய ஆத்ம போதி மையத்தினுடைய சார்பாக பாடத்திட்டங்களாக வகுத்து பல விஷயங்கள் நடத்திக்கிட்டே வரோம். குறிப்பாக kerala soli prasannam, இதை வந்து பாடமாக நிறைய விஷயங்கள் செய்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு மாதத்திலும் நேரடியாக பயிற்சியோடு வகுப்புகள் நடத்துகிறோம். இந்த கேரள சோழி பிரசன்னத்தை நேரடியாக Erode இல் மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாட்கள் இப்படி நேரடியான பயிற்சியாக நடத்திக்கிட்டே வரோம். இதில் நம்முடைய மாணவர்களுக்கு பயனுள்ள ஒரு கருத்தாகவும், வெளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பயனுள்ள ஒரு கருத்தை, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கலந்துக்குவோமே. இந்த பிரசன்னம்லாம் வைக்கிறோம். அது எந்த பிரசன்னமாக வேணாலும் இருக்கட்டும். soli prasannam வைக்கிறோம், தாம்பூல பிரசன்னம் வைக்கிறோம், சொர்ண ஆருட பிரசன்னம் வைக்கிறோம், இல்லை கோவிலில் போய் பிரசன்னம் வைக்கிறோம். எந்த பிரசன்னமாக வேணாலும் இருக்கட்டும். இந்த பிரசன்னமெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாலேயே சில விஷயங்களை நாம் உறுதி செய்துக்க முடியும். ஓ, இந்த பிரசன்னம் இப்படி இருக்கும், நாம் போகக்கூடிய அமைப்பு என்ன பலன்கள்லாம் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் முன்கூட்டி கணிச்சிட முடியும். இதுக்கு ஒரு ஆறு குறிப்புகள் நம்ம பேசுவோமே. ஒரு ஆறு குறிப்பு நம்ம பேசுவோம். அது பேசினோம்னா வெளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பயன்படுங்கிறதுனால இந்த பதிவுகளெல்லாம் செய்கிறோம். ஜோதிடத்தை ஆர்வமாக பயிலக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இது ஒரு பயனுள்ள கருத்தாக இருக்கும். அதனால இந்த பதிவு நாம் செய்கிறோம். சரி, இப்போ ஒரு jothidam பார்க்கிறோம். அது குறிப்பாக prasannam பார்க்கிறோம். இந்த இடத்துக்கு வந்துடலாம். prasannam பார்க்கிறோம். prasannam பார்க்கக்கூடிய காலத்தில் ஒரு நபர் நமக்கு தொலைபேசியில் கூப்பிட்றார் அல்லது நேரில் வந்து கூப்பிட்றார், prasannam பார்க்கணும்னு கேட்குறார் இல்லையா? ஒரு ஆறு குறிப்பு ரொம்ப அவசியமாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். இதுலேயே பிரசன்னத்தை வந்து முடிவும் செய்தலாம். அதுக்காக என்ன பலன் இருக்குன்னு முடிவு செய்தலாம். அதுக்காக இந்த குறிப்புகள்லாம். சரி, ஒருத்தர் நபர் வந்து நேரில் கூப்பிட்றார் அல்லது ஃபோன் காலில் கூப்பிட்றார், prasannam பார்க்கறதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, கேட்குறப்போ ஜோதிடர்னுடைய, அதாவது jothidam பார்க்கிறார் இல்லையா, அவருடைய உடல் நலம், உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்கோ அதை பொறுத்தே அங்கே பிரசன்னத்தில் ஒரு பலனை உறுதி செய்துக்கலாம். நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன், மனம் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், புத்துணர்ச்சியோடு இருக்கேன், இந்த அன்னைக்கு எங்கிட்ட பிரசன்னம் கேட்குறாங்கன்னா அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். என்னுடைய மனம் புத்துணர்ச்சியோடு, என்னுடைய தேகம் ஆரோக்கியத்தோடு, ஒரு மகிழ்ச்சியான மனோநிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கிட்ட பிரசன்னம் கேட்குறாங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் உண்டு. இதுவே எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு சின்னதாக காய்ச்சல் அடிக்குது, இல்லை உடல் ஆரோக்கியம் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது, அந்த நேரத்தில் யாராவது கட்டாயமாக இன்னைக்கு பார்த்தே ஆகணுங்க, இன்னைக்கு அப்புறம் எனக்கு நேரம் இல்லை, இப்படியெல்லாம் யாராவது கட்டாயப்படுத்துகிறாங்க, பிரசன்னம் கேட்குறாங்கன்னா அந்த பிரசன்னம் முழுமையான பலனாக இருக்காது. இதை முதல்ல ஜோதிடர்னுடைய நிலையை வச்சு அந்த பிரசன்னத்தை தெரிஞ்சுக்கலாம், என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல் விஷயமா இதை கணிச்சுக்கலாம். ரெண்டாவது, கூப்பிடக்கூடிய நாள் ஒன்று இருக்கு இல்லையா, எந்த நாளில் கூப்பிடுறாங்க, எந்த அன்னைக்கு பிரசன்னம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, அந்த நாளினுடைய திதி என்ன, இதில் இன்னும் கொஞ்சம் விஷயங்களை கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். மூன்றாவதாக ஒரு விஷயம் பாருங்களேன், பிரசன்னம் பார்க்கறதுக்கு வந்து கூப்பிட்றாங்க, இல்லை உக்காந்துருக்குறாங்க, அந்த நேரத்தில் அந்த காலத்தில் ஜோதிடர்னுடைய சுவாசம் எந்த நாசியில் இருக்கு, எந்த இடது பக்கமா வலது பக்கமா, இடது பக்கமா வலது பக்கமா, எந்த நாசியில சுவாசம் இருக்கு, இதை தெரிஞ்சுக்கிட்டா பலன் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக எடுக்கலாம். அப்போ இந்த மூணு விஷயமே பெரிய விஷயம்தான். ஒன்று, ஜோதிடர்னுடைய நிலை ஆரோக்கியமாக இருக்கிறனா இல்லையா, அதே போல் வந்திருக்கக்கூடியவர்களுக்கு என்ன திதியில் அவங்க பிரசன்னம் கேட்குறாங்க, அவங்க கேட்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய நாடி எந்த பக்கத்தில் இருக்குது, நாசி மூ மூச்சு எந்த பக்கத்தில் இருக்குது, இதுலேயே ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். ஒரு பிரசன்னம் வைக்கிறதுக்கு போகிறோம் அல்லது பிரசன்னம் வைக்கிறதுக்கு தயாராகிட்டு வந்துட்டுருக்கோம், அந்த இடத்துல சகுனங்கள் எப்படி இருக்குது, இதை வச்சும் அந்த பிரசன்னத்தை முடிவு பண்ணிடலாம். தடை இருக்கா, பிரசன்னம் பார்க்கறதுக்கு போகிறோம், வீட்டுக்கே கூப்பிட்றாங்க, அவங்க வீட்டுக்கு பிரசன்னம் வைக்கிறதுக்கு போகிறோம், போகிற வழியில் ஏதாவது தடை இருக்கா, அப சகுனங்கள் ஏதாவது இருக்கா, இதை வச்சுட்டு அங்கே எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, பிரசன்னம் பார்க்கறதுக்கு வந்துட்டார், வந்து உக்காந்துட்டார். உக்கார்ந்து பிரசன்னம் கேட்கக்கூடியவர் அல்லது பிரசன்னம் கேட்கறதுக்கு உங்களை அழைத்த அழைத்தவர் ஃபோன்லேயோ நேர்லேயோ கூப்பிட்டவரோ அல்லது பிரசன்னம் பார்க்கறதுக்கு வந்து உக்காந்துட்டாங்கன்னாவோ, அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல எப்படி இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
நேர்மறையாக பேசுகிறாங்களா, இல்லை ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் மனம் தளர்ந்த மாதிரியே பேசுகிறாங்களா, அதை வச்சுட்டு உறுதி செய்தரலாம். இது ஐந்தாவது விஷயமா இதை ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும். சரி, ஆறாவதா இன்னொன்று, ஆறாவதா இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். வந்து உக்காந்தவங்க நம்மளைய பார்க்காம, பிரசன்னம் பார்க்குறவங்கள பார்க்காம அவங்க அங்கெங்கேயோ கவனிச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சுக்கிட்டு கையில் நெட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவனம் இல்லாத ஏனோ தானோ என்று அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முழுமையான பலன் இல்லை. இதையெல்லாம் இந்த ஆறு வழிமுறைகள்லையே முதல்ல இன்னும் நிறைய இருக்குது. இதை இதை தான் பாடத்திட்டமாக நிறைய விஷயங்கள் நடத்திக்கிட்டே வரோம். இந்த பிரசன்னம்லாம் வச்சு பிரசன்னத்தில் கிரகநிலைகளை ஆய்வு செய்து, தோஷங்களை ஆய்வு செய்து அதற்கான தீர்வுகளை எல்லாம் சொல்றதுக்கு முன்னாலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த பிரசன்னத்தில் என்ன பலன் இருக்கும், அவர்களுக்கு என்ன பலன்கள் இருக்குங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். நம்ம இங்கே வந்து ஆருட லக்னம் போட்டு, உதய லக்னம் வச்சு, தாம்பூல லக்னம் வச்சு, சொர்ண ஆருட லக்னம் வச்சு இவ்வளோ விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாலேயே இதில் பாதி விஷயத்தை அங்கேயே கண்டுபிடிச்சிடலாமே. இதுக்கு தான் பாடத்திட்டங்களை சரியாக வகுக்கிறோம். இப்படி தான் இந்த பாடத்திட்டத்தோடு போனோம்னா, இதை சரியாக புரிஞ்சு வச்சிருந்தோம்னா வைக்கக்கூடிய பிரசன்னம் அற்புதமான பலன்களை கொடுக்கும். துல்லியமான பலன்களை எடுக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படும். ஆகையினால தான் இந்த ஆறு முறைகளை நாம் என்ன பண்ணுறோம், அதிகமாக நம்முடைய மாணவர்களுக்கு போதிக்கிறோம். முதல்ல ஆறு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. பேசினா இன்னும் பாயிண்ட் சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் பாயிண்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த புள்ளிகளை கரெக்டாக குறிச்சிட்டோம்னா, இந்தந்த விஷயம்தான் குறிச்சிட்டோம்னா துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். ஒருவருக்கு காரியம் நடக்குதா நடக்காதா, இவர் சரியான முயற்சியில் இருக்காரா இல்லையா, இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதா இல்லையா, இது எதனால ஏற்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்தையுமே எடுக்க முடியுமே. இப்போ மாணவர்களுக்கு நம்ம அவங்கள தயார்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா மாணவர்களையும் நேரடியான வகுப்புக்கு, நேரடி வகுப்புக்கு வாங்க. ஒரு மூன்று நாளாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தேகம் இருக்கிறதெல்லாம் ஃபோன் காலில் கேட்கலாம். வெளியிலேருந்து தான் வராங்களே, புதுக்கோட்டையிலேருந்து வராங்க, ஓசூர்லேருந்து வராங்க, வெளியிலேருந்து வராங்க. படிக்க விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயம் பயிற்சிகளோடு சேர்த்து பலனை பார்ப்போம். மாணவர்களுக்கு பயனுள்ள விஷயமாக அமையும் இந்த பிரசன்னம், பயனுள்ள விஷயமாக அமையும். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.